மண்டே மார்னிங். ஸோ கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா காயெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா தான் லஞ்சு வந்து செய்யலான்னு பிளானு. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு எனக்கு பிடிச்ச ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி பிளான் பண்ணேன். துவரம்பருப்பு போட்டு கத்திரிக்காய் கூட்டு மாதிரி. ஆக்சுவலி இதை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாக வச்சு ரசம் ஊற்றி சாப்பிட்டா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதிலே கொஞ்சம் கீ ஊற்றி சாப்பிட்டா இன்னும் வேறு லெவலில் இருக்கும். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? முதல்ல கத்திரிக்காவை எடுத்து நல்லா கழுவி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் துவரம்பருப்பு முதல்ல குக்கரில் போட்டு கொஞ்சம் நல்லா கொதி வந்து அந்த நுரையெல்லாம் வந்தோடனே அந்த தண்ணியை தூர ஊற்றிட்டு வேறு தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகுத்தூள், அவ்வளோதான், வேறு எதுவுமே போடல. அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், தக்காளி அதெல்லாம் போட்டு விசில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு மிக்சி ஜாரை எடுத்து கொஞ்சம் ஜீரகம், 2 பச்சை மிளகா, தேங்காய் இதெல்லாம் போட்டு அரைக்கணும். தேங்காய் உடைக்கும் போது இந்த மாதிரி தேங்காய் தண்ணியை வந்து குடிச்சிடுவோம் நாங்கள், அவுட் பண்ணாதீங்க, அது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகா அரைச்ச இதெல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டு அது வாசம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா அதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுக்கணுங்க. வெறும் கடுகு அந்த மாதிரி நார்மலாக போட்டு தாளிக்கிறது தான். ஆனால் தாளிக்கிறதுக்கு வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணணும். தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணும்போது அதோட அந்த டேஸ்ட்டும் சரி, அந்த ஸ்மெல்லும் சரி, உண்மையிலே ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். இதே மாதிரி இந்த ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் பண்ணக்கூடியது, ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். பட் ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எல்லாருமே குழந்தைங்க எல்லாருமே இதில் நெய் போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. தாளிதத்தோட எண்டில் அதில் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் நம்ம போடும்போது அது இன்னும் வாசனையை நல்லா தூக்கி கொடுக்கும். இது வந்து உங்களுக்கு வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் கண்டிப்பாக வராது. ஏன்னா பருப்பு வேக வைக்கும்போதே ஒரு ட்ரிக்கு ஒன்று சொல்லியிருக்கேன். இதில் வந்து நான் வந்து எப்பயுமே பூண்டு சேர்க்க மாட்டேன். நமக்கு வந்து நெஞ்செரிச்சல் இருக்கிறவங்க பூண்டு அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ அதனால் இதில் வந்து நான் பூண்டு சேர்க்கலை. பூண்டுக்கு பதில் தான் ஜீரகம், அப்புறம் பெருங்காயத்தூள், பெப்பர் இதெல்லாம் நம்ம சேர்க்கறதுனால நமக்கு வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வராது. ஸோ இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் மண்டே லஞ்ச், ஓகேங்களா? ஸோ இதுதான் என்னோடய லஞ்ச் பிளேட். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.